அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் பரிகார தலமாக தான் சமயபுரம் மாரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. சமயபுரம் மாரியம்மனுக்கு தீபாரதனை காட்டும் போது நடந்த ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாவிஷ்ணுவின் தசாவதாரத்தில் கிருஷ்ண அவதாரம் முக்கிய இடத்தை வகிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த அவதாரத்தில் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணரும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரிச்சிருக்காங்க. இந்த இரண்டு குழந்தைகளுமே இறைவனுடைய எண்ணத்தால் இடமாற்றம் செய்யப்பட்டது. இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் அந்த குழந்தைகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய இயலாதவனா இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் குழந்தையை கொல்ல துணிந்த கம்சன் தேவகியின் அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்பட்டிருக்கான். ஆனால் அருகில் நெருங்க முடியாதபடி அந்த குழந்தை தன்னுடைய உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றது. அன்னையின் அற்புத தோற்றத்தை கண்ட கம்சன் பின் சம்ஹாரம் செய்யப்பட்டான். மகா சக்தியாக தோன்றிய அம்மன் தனது எட்டு கரங்கள்ல எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி இந்த உலகத்தை காக்க அவதரித்து நின்றிருக்காங்க. இந்த தேவியை மகமாரி என்னும் மாரியம்மனாக கண் கண்ட தெய்வமாக மக்களால் சமயபுரம் மாரியம்மனாக பூஜிக்கப்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் இருந்து அம்மனின் திருமேனி உக்கிரகம் மிகுந்து இருந்தமையினால அங்கு அப்போது வந்த சுவாமிகள் அம்மனின் திருவுருவத்தை மற்றொரு இடத்திற்கு மாற்ற ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதன்படி பணிவிடை புரிவோர் அந்த திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி புறப்பட்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல இறக்கியும் வச்சிருக்காங்க. அவர்கள் இளப்பாரிய அந்த இடம்தான் இப்போது சமயபுரம் என பெயரில் இருக்கிறதாக சொல்லப்படுது. அதன் நினைவாகவே இப்போதுமே இந்த திருக்கோவிலில் எட்டாம் நாள் அன்று அம்மன் அங்கு ஓர் இரவு ஓய்வு கொள்வது நடைபெற்று வருவதாகும். இளைப்பாறிய அந்த பணி விடை புரிபவர்கள் அங்கிருந்து தென்மேற்காக வந்து கண்ணூர் அரண்மனை மேட்டில் அன்னையின் திருவுருவத்தை வைத்துவிட்டு சென்றிருக்காங்க. அவ்வாறு அவர்கள் வைத்த இடம் மாரியம்மனின் அருளாலயமாக திகழ்ந்திருக்கு. மேலும் கண்ணூர் மாரியம்மனாக காட்சி தரதாக சொல்லப்படுது. திருக்கடையூரில் மார்க்கண்டேயின் அதீத பக்திக்கு மயங்கி கால சம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மனை சிவன் அழிக்கவே உலகில் ஜனன மரண நிலையில மாற்றம் ஏற்பட்டதாம். இந்த நிலையில யமதர்மன் சபையில் மூத்த அமைச்சராகவும் நோய்களின் அதிபதியாகவும் இருந்த மாயாசூரன் பூவுலகில் இறப்பு நின்றுவிட்ட நிலையில நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தினார். அதர்மம் அழிந்து தர்மம் தலை தூக்க மும்மூர்த்திகளின் வேண்டுகோளுக்கு இணங்க மாயாசூரனையும் அவனது சகோதரையும் வதம் செஞ்சிருக்காங்க. அவர்களது தலையை ஒட்டியானமாக அணிந்து நோய்களின் கொடுமையில இருந்து காப்பாற்றியிருக்காங்க என்பது சிறப்புமிக்கதாக சொல்லப்படுது. இன்றுமே கருவறையில உள்ள அம்மனின் வலது பொற்கல தமலம் மாயாசூரனின் தலை மீது எழுந்திருப்பதை நம்மால் காண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோவிலில் தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய சிறந்த பரிகார தலமாக இருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது.
ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாக சொல்லியிருக்காங்க. கோவில் முகப்புல உள்ள நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம் என அழைக்கப்படுது. மூன்று திருச்சுற்றுகளை கொண்ட இந்த திருக்கோவில் கிழக்கில் உள்ள சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலும் தெற்குல அருள்மிகு முருகன் திருக்கோவிலும் அமைஞ்சிருக்கு. தேரோடும் வீதியின் வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. மேற்குல அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செஞ்சிருப்பது மற்றொரு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருக்கோவில இரண்டாம் திருச்சுற்றுல அருள்மிகு விநாயகர் சன்னதி, நவராத்திரி மண்டபம், அபிஷேகம் அம்மன் சன்னதி, யாகசாலை, தங்கரத மண்டபம் உள்ளிட்டவை அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாம் திருச்சுற்று முடிவடைந்த பின்னர் உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றையும் அதனை தொடர்ந்து மாவிளக்கு மண்டபத்தையும் நம்ம காணலாம். கருவறைக்கு செல்லும் வழியில இருபுறமுமே துவார சக்திகளின் சுதை உருவத்தை நம்மால் காண முடியும். வலதுபுறம் அருள்மிகு கருப்பண்ண சுவாமியின் சன்னதி இருக்கிறதாகவும் கருவறைக்கும் மாவிளக்கு மண்டபத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில மகா மண்டபம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கருவறை சுற்றி பிரகாரம் காணப்படுது. இந்த பிரகாரத்தின் விமானத்துல ஒரு தொட்டி போன்று அமைக்கப்பட்டு அதில் நீர் நிரப்பியிருக்காங்க. அம்பாள் கருவறையில குளிர்ச்சியாக இருப்பதற்காகவும் உக்கிரத்தை தணிப்பதற்காகவுமே இத்தகைய முறை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கருவறையின் இடதுபுற உற்சவ அம்மனின் சன்னதி இருக்கு. திருமேனிக்கு நாள்தோறுமே அபிஷேகம் செய்யப்பட்டு வரதாகவும் சொல்லப்படுது. சமயபுரம் அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோவிலுக்குரிய திருமேனியும் இங்கு நாள்தோறும் அபிஷேகம் செய்யப்படுவதாக சொல்லப்படுது. உற்சவ அம்மனுக்கு காலை தினமும் பூஜைகள் செய்யப்படுவதாகும். காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை அபிஷேகம் தீர்த்தம் வடக்கு பிரகாரத்துல பக்தர்கள் மீது தெளிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதனால் அம்மை நோய் கண்டவர்கள், உடல்நல குறைவு உள்ளவர்கள் நோயின் தாக்கத்துல இருந்து விடுபட்டு விரைவில் நலம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் கருவறையில அம்மன் வீற்றிருப்பது வழக்கமாக இருப்பினும் மற்ற கோவில்களை போல இங்கு மாறுபட்ட வடிவம் கொண்டு அருளாட்சி வழங்குறதாக சொல்லப்படுது. மூலவரின் திருவுருவம் மரத்தால் ஆனதென்றால் அதன் சுதை வேலைப்பாடுகள் எல்லாமே மெருகு போலப்பட்டது போல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அழகிய வைர பட்டைகள் மின்ன கண்களில் அருளொளி வீச வைர கம்மலுடன் அம்மன் காட்சி தரதாக சொல்லப்படுது. ஆதி சக்தியான அம்மன் தனது எட்டு கைகளிலுமே இடதுபுறம் கபாலம், மணி, வில், பாசம், வலதுபுறத்துல கத்தி, சூலம், அம்பு மற்றும் உடுக்கை ஆகிய ஆயுதங்களை தாங்கியிருக்காங்க. இடது பக்கத்துல அம்மன் இடது காலை மடக்கி வைத்து வலது காலை தொங்க விட்ட நிலையில அமர்ந்து பக்தர்களின் குறைகளை நீக்கி அருளாட்சி வழங்குறதாக சொல்லப்படுது. இந்த திருக்கோவில் உள்ள தீர்த்தங்கள்ல மகா சிறப்பு பெற்றவை பெருவயல் வாய்க்கால் புனித தீர்த்தமாக சொல்லப்படுது. திருக்கோவிலில் வடமேற்கு திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் சமயபுரத்துக்கு இடதுபுறம் மகமாயி தீர்த்தமும், திருக்கோவிலில் வடமேற்கு உள்ள வாய்வு மூலையில் சர்வேஸ்வரன் தீர்த்தமும், அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் உபகோவிலான ஆனந்தவல்லி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தா தைப்பூசம், பூச்செறிதல், சித்திரை பெருவிழா, புரட்டாசியில் நவராத்திரி பெருவிழா ஆகியவை முக்கியமான திருவிழாக்களாக இருக்குது. தை மாதத்தில் பதினோரு நாள் தைப்பூச திருவிழா நடைபெறும். பத்தாம் திருநாளில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் இருந்து மாரியம்மன் சீர்பெறுதல் வைபவம் நடைபெறும். மாசி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பூச்செறிதல் நடைபெறும். மகிஷாசுரனை வதம் செய்து பாவம் தீரும். தன்னுடைய கோபம் அடங்கவும் தவம் செய்து பச்சை பட்டினி விரதம் இருந்து சாந்த சுரூபியாக மாரியம்மன் என்ற பெயர் கொண்டு மக்களுக்கு காட்சி தராங்க அப்படின்னு சொல்லப்படுது. அம்மன் பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் இருபத்தி எட்டு நாட்களுமே நெய்வேத்தியம் கிடையாது. இந்த நாட்களில் மாரியம்மனுக்கு இளநீர், கரும்பு சாறு, துள்ளு மாவு போன்றவை மட்டுமே படைக்கப்படும். பூச்செறிதல் விழா நடைபெறும் நாட்களில் ஞாயிற்றுக்கிழமைகளில் சித்திரை தேர் திருவிழா நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் சமயபுரம் மாரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு வாகனங்களில் அம்மன் எழுந்தருள செய்து பூத்தட்டுக்களையும் பூக்கூடைகளையும் ஏந்தி ஊர்வலமாக வந்து மா மாரியம்மனுக்கு பூக்களை சாத்தி வழிபாடு செய்கிறாங்க. பங்குனி கடைசி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை தேர் திருவிழாக்கான கொடியேற்றமும், சித்திரை முதல் செவ்வாய்க்கிழமை சித்திரை பெருந்திருவிழா தேரோட்டமும் நடைபெறும். பச்சை பட்டினி விரதம் பூரணம் அடைந்தவுடன் சிவபெருமானிடம் உள்ள சர்வ சக்திகளை பெற்று படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள்பாலித்தல் என ஐந்து தொழில்களையும் இந்த சித்திரை திருவிழா நாட்களில் அம்மன் அருள் புரிவது இந்த திருக்கோவிலின் சித்திரை திருவிழாவின் தனி சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமைகளில் நடைபெறும். வைகாசி மாதத்தில் பதினைந்து நாட்கள் பஞ்ச பிரகார திருவிழா நடைபெறும். ஆடி மாதத்தில் ஆடி பூரம் நடைபெறுவதாகவும் இந்த நாட்களில் அம்பாள் தீர்த்தவாரி கண்டருளி இரவு ரிஷப வாகனத்தில் காட்சியளித்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பதாகவும் சொல்லப்படுது. ஆவணி மாதத்தில் நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளும் யானை, தங்கம், சிம்மம், காமதேனு, ரிஷபம் ஆகிய வாகனங்களில் அம்மன் திருவீதி உலா நடைபெறும். புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி உற்சவம், ஐப்பசி மாதத்தில் மாகல்ய அமாவாசை, கார்த்திகை மாதத்தில் தீப திருவிழா, மார்கழி மாதத்தில் திருவாதிரை பெருவிழா ஆகியவை நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாகவும் அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக அம்மை நோய் கண்டவர்கள் இந்த கோவிலில் தங்கி நோய்கள் நீங்கும் வரை வழிபாடு செய்கிறாங்க. இவர்கள் மீது அபிஷேகம் தீர்த்தம் தெளிக்கப்படுவது வழக்கமாக இருந்து வருது. ஏனே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.